Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சாதனையை படைச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதாவது வந்து தடா ரஹீம் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் நடத்தியிருக்காரு பழனி பாபா பேரில். இந்த நிலையில் பழனி பாபா பேரில் அவர் கூட்டம் நடத்தும் போது அதில் வந்து சீமான் அவர்களை பயங்கரமாக பேசியிருந்தார். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய சிறைவாசி இப்போ ஒருத்தர் இறந்து போனார். அவர் இறந்து போனதுக்கு வந்து அங்கேருந்து ஆர்எஸ்எஸ்காரங்களாம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோயம்புத்தூரில் எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் கொடுத்து ப பயங்கரமாக சந்தோஷப்பட்டாங்க. ஒரு பக்கம் திமுக அரசு அதை பற்றி வாயை திறக்கவே இல்லை. திமுக அரசுலேருந்து யாருமே வரல, திருமாவளவன் யாருமே வந்து அவருக்கு என்ன ஆச்சு என்னன்றது அவரோட இறப்புக்கு வரவே இல்லை அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில் அதனாலேயே சீமான் அவர்கள் தாண்டா வந்தார், அவன் தாண்டா வந்தான், அவன் தாண்டா என் தலைவன், அவன் கூட தாண்டா நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முஸ்லீம் தலைவர் வந்து சீமான் அவர்களுக்கு ஆதரவாக, அதுவும் முஸ்லீம் மேடையில் பேசுறது இருக்கு இல்லையா, அது செமையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இவங்க எல்லாருமே வந்து ஒரு அரசியலை பண்ணுறாங்க. அந்த அரசியல் மிகப்பெரிய தோல்வியான அரசியலாக தான் இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களிடையே இன்றைக்கி அந்த அரசியல் ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் சீமான் அவர்களோட அரசியல்ன்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த சீமானை பார்த்தாடா நீங்கள் ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, சீமான் அவர்கள் வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தடா ரஹீம் அவர்கள் கேட்டிருக்காரு. அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் மிக சிறந்த அரசியல்வாதியாக இருக்கார் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன் ஓட்டு போயிடுமா சீமான் அவர்கள் வந்து அந்த இஸ்லாமிய சிறைவாசிக்காக வந்து அந்த ரேலியில் கலந்துக்கிட்டால் ஓட்டு போய்டுன்ற பயம் சீமான் அவர்களுக்கு இருக்காதா? இந்துக்கள்லாம் ஓட்டு போட மாட்டாங்கன்ற தைரியம் இருக்காதா? ஆனால் சீமான் அவர்கள் பேசுகிறாரு. அதே மாதிரி தான் ஈரோட்டில் பெரியார் அவர்களை பேசினா அவருக்கு பெரியாரிஸ்டோட ஓட்டுகளோ இல்லைன்னா அங்கே பிறந்த பெரியார் பேசும்போது அவருக்கு ஓட்டு கிடைக்காதோ அப்படின்ற பயம் சீமான் அவர்கள் கிடையாது. எது உண்மையோ அதை மட்டுமே பேசிட்டு வந்துட்டு இருக்காரு சீமான் அவர்கள். சீமான் அவர்களை நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் கைக்கூலின்னு சொல்ல முடியாது, எதுவுமே சொல்ல முடியாத ஒரு நடுநிலையாளராக சீமான் அவர்கள் இருக்காருன்றது அவங்க வைத்தறிச்சல் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே வந்து தடா ரஹீம் அவர்கள் பேசினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.